ரெடி போட்டு மகளே போங்க. போட்டு மகளே. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டாளி கவனத்துக்கு விஜயண்ணா லாரி நிக்குது. ஓட்டாளி கவனத்திற்கு லாரி நிக்குது, லாரி நிக்குது.
ஓடிக்க மகளே, ஓடிக்க.
மேட்டூர் அழகர் பெருமாள் நினைவாக மேல வேலாயுதபுரம் விஜய
மகளே, ஓடிக்கோ. ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது
மகளே மெதுவா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வ மாதவன் மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டி பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டமா அழகர் பெருமாள் மேட்டூர் ஜீவானந்தம் நினைவாக விஜயகுமார்
ஓடிக்க.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புளியடி, பத்மா புளியடி, பத்மா புளியடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முருகேசா, குமரசக்கராபுரம் விஜயா, வரவர் கரிசல் மயிலா, வேட்டூர் ராயலா, சிந்தலக்கத்தை போர்வாள் முருகனா, போர்வாள் முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மா, ஸ்ரீ பத்மா புளியடி, பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி அரவை, முனியசாமி அரவை, முத்தையாபுரம், முனியசாமி அரவை, முத்தையாபுரம், முத்தையாபுரம். இரண்டாவது வந்து, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேலப்பன் முகிலா என்ற பூஜா சிங்கி செல்வமாதவன் மேல வேலாயுதபுரமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புளியடி, பத்மா புளியடி, பத்மா புளியடி. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய 108 மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புளியடி, பத்மா புளியடி. இரண்டாவது, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் மயிலா, சட்டமால்புரம் தெய்வமா, குமரசக்கராபுரம், குமரசக்கராபுரம் விஜயா.
ஆ, ரைட் வாங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வீரமணி நாடாரா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று மயிலாடுதுறை எந்த ஊர் மாடு ஓட்டுற? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிசாமி மயில எந்த ஊர் ஓட்டுறன்னு கேட்டுவாங்க.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
இல்ல, எனக்கு சொல்லுவாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் மயிலா, சாமி, மூலக்கரைப்பட்டி சாமியா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ பத்மா புளியடி, ஸ்ரீ பத்மா புளியடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிந்தலாக்கட்டை செல்வராஜா, மறவர் கரிசல்குளம் மயிலா, சக்கமால்புரம் செல்வமா?
முதல்ல நடுவில் ஏற்ற வேண்டாம்.
சக்கமால்புரம் செல்வமா?
அந்த இதில் ஏற்றாம போவாங்களே. ஆ, அதில் ஓத்தம்.
யாரு பைக் ஓட்டுறதா? சரி சரி. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நினைவாக ஹரிணிக்கு கருணிக்குட்டி, கருணிக்கு கருணிக்குட்டி. மேல வேலாயுதப்படுறான், மேல வேலாயுதப்படுறான். ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளமை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பத்மா புளியடி, பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டமா, சின்னாட்டு நாயக்கர் கோட்டை மண்ணா?
ஓடி ஓடிக்கோங்க, ஓடிக்கோங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். பூஞ்சிட்டு மாட்டுக்கு பந்தயத்தில் முதலில் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புளியடி, பத்மா புளியடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆசியாவாணி, ஆசியாவாணி ராசையா நினைவாக கருணிக்குட்டி. வேறு வேலாயுதம் திருப்பா திருப்ப திருப்பா.
மகளே ஓடிக்கோ.
மாப்பிள்ளை ஈரணி வீரமணி மாப்பிள்ளை ஈரணி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
மகளே கொஞ்சம் ஓடிக்கோ. போதும் போதும்.
மாடு ஓடிக்கோ, மாடு ஓடிக்கோ, மாடு பிரிக்காங்க, ஓடிக்கோ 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 உங்காளி. இரு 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 இரு, போவோம். போயிரு உங்காளி. ம். ஏய், குடி. ஏ சின்ன இங்கிட்டு வா, கொஞ்சம் பின்னாடி வா. கண்ணானே.
ஏப்பா வண்டி மேல ஏறிட்டா என்ன பண்ணுவீங்க?
வண்டி வருது, வரலன்னா பரவாயில்ல.
சொன்னா கேட்க மாட்டேங்கலடே.
போன முன்னாடி போக வேண்டியதானே?
ஓடி ஏத்தாப்புல தான் இருக்கும். இல்லை தான். உங்களே போயிடும். யாரடி யாரடி இதுலேயே போட்டேன் உங்களே. கொஞ்சம் தள்ளி போய்க்கோ. ஆ போட்டு முன்னாடி ஓடி முன்னாடி.
பெருமை சேர்த்திடா. சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை, சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்களகட்டை எம்ஜிஆர், சிங்களகட்டை எம்ஜிஆர்.
முன்னாடி ஓடிக்கோ, கொஞ்சம் ஓடிக்கோ, ஓடிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
முன்னாடி ஓடிக்கோ, முன்னாடி ஓடு.
வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை. வீரமணி நாடார் மாப்பிள்ளை
முன்னாடி போ, முன்னாடி. வேத்தர் தாண்டணும்.
சாரதி மாட்டிக்கு
இதிலே இதிலே.
வந்து கொண்டிருப்பது, வந்து கொண்டிருப்பது ஆட்டியாவாரி, ஆட்டியாவாரி ராசையா நினைவாக கருணிக்குட்டி, கருணிக்குட்டி, கருணிக்குட்டி செல்வகுமார் ஐடிஐ அரசு ஒப்பந்தக்காரர் மாரியா மேல வேலாயுதபுரா, மேல வேலாயுதபுரா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில், மறவர் கரிசல் குளம் மயில்.
முன்னாடி ஓடு.
கொஞ்சம் அதே அதே அதே. நான் வந்து கொண்டிருப்பது
சும்மா போ, போயிருவாங்க. அந்த சைடு வச்சுக்கோ, அந்த சைடு, அந்த சைடு போயிரு.
மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜகமால்புரம் செல்வம், ஜகமால்புரம் செல்வம், ஜகமால்புரம் செல்வம்.
தள்ளி போயிரு, போயிரு. தள்ளி வச்சுக்கோ, தள்ளி வச்சுக்கோ. ஏ போட்டோம்.
பைக்கோ பைக்கோ வீடியோ வண்டி வாங்க. வீடியோக்கு அண்ணே வீடியோ வாங்கின தயவு நல்லா இருப்பீங்க. ஏதாவது பஞ்சாயத்துல வீடியோ தான் பார்க்க முடியுமே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வாங்க. மயில மாட்டுக்கு பின்னால வர டூ வீலர் வாங்க. அண்ணே டூ வீலர் நீங்க வாங்க. அண்ணே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அண்ணே நல்லா இருப்பியா? நம்ம மாவட்டத்துல பைக்கே வராது பாத்துக்கோங்க.
ஓடிக்கோ, ஓடிக்கோ, ஓடிக்கோ உங்களே.
நீங்க இப்படி வராதுங்க, தயவு செஞ்சு முன்னாடி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை, சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை, சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை ஓட்டி வருகின்ற ஜானதி சித்தலக்கட்டை செல்வரால்.
ஓடிக்கோ உங்களே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரமணி நாடார் மாப்பிள்ளை ஈரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளை ஈரணி V K Mookkaiya, V K Mookkaiya, Sankaraperi, Sankaraperi, Sankaraperi. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆட்டியாவாரி, ஆட்டியாவாரி ராசையா நினைவாக கருணிக்குட்டி செல்வகுமார் ஐடிஐ பிகாம் அரசு ஒப்பந்தக்காரர் மின் மாறிய மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளமாயை. மணி அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னால் வர டூ தயவுசெய்து நிப்பாட்டுங்க, தயவுசெய்து நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ,
டூ வீலர் வராங்க பாத்துக்கோ. காவல்துறை வண்டியை சாவியை பிடிக்கிறாங்க பாத்துக்கோங்க. அஞ்சாவது மாடு சேருமே, அஞ்சாவது மாடு சேரும் பாத்துக்கோங்க. உங்க எல்லாத்தையும் நான் தான் வந்து கொண்டிருப்பேன், நான் தான் வந்து கொண்டிருப்பேன்.
உங்களே ஓடிக்கோ.
செல்வ மாதவன் மேல வேலாயுதபுரம், செல்வ மாதவன் மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி சிந்தலக்கட்டை செல்வராஜ். கொஞ்சம் சிலப்பட்ட. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி பத்திரகாளி அம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி மாப்பிள்ளையூரணி V K Mookkaiya Sankaraperi, V K Mookkaiya Sankaraperi Sankaraperi Sankaraperi. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மூக்கையா மாட்டின் உரிமையாளர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆட்டியாவாரி ஆட்டியாவாரி ராசையா நினைவாக கரணிக்குட்டி செல்வகுமார் ITI BCom அரசு ஒப்பந்தக்காரர்.
கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ, கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ.
மின் வாரிய மின் வாரிய மின் வாரிய மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில், மறவர் கரிசல் குளம் மயில். நான் போக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு சங்கரப்பேரி மூக்கையாவோ சிந்தலக்கட்டை செல்வராஜா, சிந்தலக்கட்டை செல்வராஜா, சிந்தலக்கட்டை செல்வராஜா சங்கரப்பேரி மூக்கையாவா? மாப்பிள்ளையூரணி வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி வி கே மூக்கையா சங்கர பேரியா சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயத்தை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை, சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை எம்ஜிஆர், சிந்தலக்கட்டை எம்ஜிஆர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பத்திரகாளி அம்மன் துணை.
போட்டும் முதலாளி, போட்டும் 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 முதலாளி, போட்டும் போட்டும் போட்டி போய்.
முதல் பரிசை தட்டி சென்றது சின்னாண்டு நாயக்கர் கூட்டுப்பண்ணை. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி வி கே மூக்கையா சங்கரபீரா. தள்ளி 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 அப்படியே தள்ளி கொண்டிருக்க ஓட்டி வருகிறேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆட்டியாவாரி ராசையா நினைவாக கரணிக்குட்டி கரணிக்குட்டி மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம். நான்காவதாக செல்வ மாதவன் செல்வ மாதவன் செல்வ மாதவன் செல்வ மாதவன் மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம்.
சரி.
என்ன என்ன அண்ணே மயில மயில.
ஏ பரவாயில்லையே, அஞ்சாவது வந்துட்டாரே. ஆ.